இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சலம்பூவடு தூபமரந்தரையே, தமிழோடிசை பாடல் மறந்தறியே, நலந்தேங்கிலும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்ன மறந்தறியே, உளத்தா தலையினுள் பலி கொண்டுணர்வாய், உடலுள்ளொரு சூழ் தவித்தெருள்வாய், அலந்தேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. நானே தவம் செய்தேன் சிவாய நமவெனப் பெற்றேன், தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமா தானே வந்து எனக்கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தண்டே வருத்திடவே. கடியார் கணன் புல் கனகன் புல்லர், கடியார் கணம் புல்லர் கண்ணப்பர் என்று அடியார்.